الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه حمدا يوافي نعمه ويكافي وزيدا اللهم صل وسلم وبارك وزد واكرم وترحم وتحنن على سيدنا محمد وعلى اله واصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته الى يوم الدين اما بعد يقول الله تبارك وتعالى بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل انني هداني ربي الى صراط مستقيم دينا قيما مثلت ابراهيم حنيفا وما كان من المشركين قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين صدق الله عليه وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم انما الاعمال بالنيات

செல்லவர்கள் பெற்றார்கள் அனைவரும் அல்லாஹின் சலாமும் சலாமும் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்ல அம்மா நம்முடைய வாழ்வில் எந்த விடயங்களை எடுத்து நடக்கும்படி கட்டப்படுத்தாமோ அந்த அனைத்து விடயங்களை எடுத்து நடக்கும்படியும் தவிர்த்து வாழும்படி அல்லாஹ் தடுத்து அந்த அனைத்து விடயங்களை அல்லாஹுடைய ஞாபகத்துடன் ஞாபகத்துடன் வாழும்படி முதல் எனக்கும் அப்பா உங்களுக்கும் செய்கின்றேன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தப்புவாவை நசிபாக்குவானார் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவின் நல்லடி ஒரு முஸ்லிமுடைய ஒரு முக்மினுடைய அடிப்படையான நம்பிக்கை கொள்ளுதான் ஆசரா மருமை வாழ்வு இந்த வாழ்வு ஒரு தற்காலிகமான வாழ்க்கை அழிவே முடிவே இல்லாத ஒரு ஆசராவுடைய வாழ்க்கைக்காக வேண்டி தயாரிப்பதற்காக வேண்டி அல்லா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு அவகாசமும் சந்தர்ப்பம் ஒரு முக்மின் ஈமான் இல்லாத ஏனிய மனிதர்களுடன் ஒப்படும் போது அவர்கள் இந்த உலகத்துடைய லாபங்களை மாத்திரம் உலகத்துடைய வெற்றி உலகத்துடைய இன்பங்கள் உலகத்துடைய கண்ணியம் கௌரவத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்து வாழ்வார்கள் ஒரு முக்லின் ஒரு முஸ்லிம் இந்த உலகத்துடைய வெற்றியும் இந்த உலகத்திலேயும் நிம்மதி இந்த உலகத்திலேயும் ஹசனா நல்லதை அம்மா இடத்துல வேண்டதோடு ஆசராதனையும் வெற்றி கண்ணியம் சந்தோஷத்தை வேண்டியவனாக தான் அவனுடைய வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்தையும் கடக்கக்கூடியவனாக நம்முடைய ஈமாவுடைய ஒரு அடிப்படைதான் சொல்லக்கூடிய என்று சொல்லக்கூடிய தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு நாள் இருக்குது நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த நாளை ஞாபகப்படுத்தியவர்களாக நாம் வாழ வேண்டும் நம்முடைய வாழ்க்கையின் சொல்லும் அவர்கள் கட்ட சந்திருக்கூடிய சுண்ணத்தான துவாக்கள் சுண்ணத்தான ஒவ்வொரு துவாக்களும் அந்த இரவில் தூங்கும் போதும் நாம் ஓதக்கூடிய உன்னுடைய அகா தண்டனை விட்டும் பாதுகாப்பாய் எந்த நாள் எவ்ம தபாக உன்னுடைய அடியாறுகளை நீ திரும்பவும் எப்பாட்டக்கூடிய மவுசக்கு பின்னால அந்த பக்துடைய நாள் அந்த நாளில் விட்டும் எங்களை பாதுகாப்பாய் போனா உன்னுடைய கொண்டு நான் இந்த இந்த சிறு ஒரு மைய சிறு ஒரு மவுசு இந்த சிறிய ஒரு மவுசு இந்த தூக்கம் என்பது ஒரு சிறிய ஒரு மவுசு உன்னுடைய பேரத்தொண்டு நான் உன்னை ஞாபகப்படுத்தியதாக நான் தூண்டுகிறேன் அதே நேரத்தில் நாளைக்கு நாளைக்கு காலையில எழும்பும் போது உன்னுடைய பேரக்குள்ளே நான் எழும்புகிறேன் திரும்பவும் எனக்கு உயிர் திரும்பவும் எனக்கு அந்த அவகாசத்தை உன்னுடைய கொண்டே நான் பெற்றுக்கொள்கிறேன் என்ற ஒரு அடிப்படையில் நம்முடைய எல்லா துவாக்கரிலையும் அம்மா ஆஹராவை தொடர்புபடுத்திருக்காங்க அதனாலதான் ஹஜ்டைய துவாக்களை சொல்லும் போது ரெண்டு சாராரர்களா பெருந்திருக்காங்க ஒரு சாரார்கள் நல்லத அவர்களுக்கு எந்தவித பங்கும் இல்ல என்று பல ஆசது அல்லா சுக் இன்னொரு சாரா அர்த்தத்தை சொல்லணும் இன்பும் அவர்கள் இது கொரேசியனுடைய காலத்துல கொரேஷியனுடைய காலத்துல ஹஜ்ஜை செய்தார்கள் அந்த ஹஜ்ஜோட சம்பந்தப்பட்ட இல்லாதவர்களும் அந்த காலத்தில் ஹஜ் செய்தார்கள் முஸ்லீம்கள் ஹஜ்ஜு செய்யும் போது அவர்கள் சிலர் என்ன சொல்வார்கள் நமக்கு இந்த உலக வாழ்க்கையில ஹசனம் நல்லது தான் ஒரு மனிதன் ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல நல்லதை விரும்புறதுல வித கெடுதியும் இல்ல அது எந்த வித பாவமும் இல்ல அவன் நல்லதை விரும்பணும் எங்களை மார்க்கமும் நமக்கு கற்றுக்காதத இந்த உலகத்துல நல்ல வாழணும் நல்ல வாழணும் நிம்மதியாக இருக்கணும் கண்ணியமா இருக்கணும் அதை தேடுவது அது இல்ல முரணுமே ரசூலும் விரும்பினாங்க நாங்க நல்ல அழகாக இருக்கணும் ஆடம்பரம் இல்லாமல் வீண் இல்லாமல் நாம் நல்ல ஆரோக்கியமான நல்ல உணவுகள் சுத்தமான சாப்பாடை நாங்க சாப்பிடுவோம் அது அலாலானதாகவும் இருக்கணும் அதே நேரத்துல வீண் வீரம் இல்லாம இருக்கணும் நம்முடைய வீடு நல்ல ஒரு விசாலமான வீட்டுல நாங்க வாழணும் என்றதூச நல்லா நிரும்பினாங்க ஒரு மனிதனுக்கு விசாலமான வீடு வயசு வாசியா மறுக்கபு சரியா

நல்ல பிள்ளைகள் அவருக்கு கிடைச்சிருக்குது விசாலமான ஒரு வீடு கிடைத்திருக்குது வேகமாக பயணம் பயணிக்க முடியுமான ஒரு வாகனம் அவருக்கு கிடைச்சிருக்குது நல்ல அண்டை வீட்டார்கள் நல்ல சூழல் அவர் வாழ்கிறார் இவ்வாறு அவர்களுக்கு இதெல்லாமே துணியாவுடைய நனவுகள் இந்த நலவுகளை வெறும்போது இந்த நலவுகளை அடைவது அலாலான முறையில் இது மார்க்கத்துக்கு முரணல்ல துணியா அல்ல இந்த உலகத்தில ஒரு மனிதன் விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொண்டு அல்லாவுடைய கட்டின் அடிப்படையில நீதமான முறையில் நேர்மையான முறையில் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது மார்க்கம் ஹலாலான முறையில் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வது அது மார்க்கம் தீன் ஹலாலான முறையில் குடும்பம் நடத்துறது மார்க்கம் ஹலாலான முறையில் சம்பாதிப்பது நல்ல சம்பாதிக்க வேண்டும் வேகமாக எல்லா இடத்திலும் உலகத்தில் எல்லா இடத்திலையும் பெய் நாம் சம்பாதிக்க வேண்டும் என்றத பான் சொல்லுது ஆனா கூடிய சம்போதரே இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அடிப்படை என்னென்ன மறந்து நீங்க நீங்க குடும்பம் நடத்தாதீங்க ஆகிராவ மறந்து நீங்க எதையும் செய்யாதீங்க எப்பயும் உங்களோட வாழ்க்கையில எல்லா கட்டத்திலேயும் ஆகிராவ ஞாபகப்படுத்திக்கோங்க நேற்று இரவு ஒரு திருமண வைப்பில் நான் கலந்து கொண்டேன் அந்த திருமண வைப்பரத்துல போஸ்ட் அழைப்பாளர்கள் ரெண்டு குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்த எவ்வளவு அலங்கரித்து இருந்தாங்க அழகான ஒரு பூங்காவாலம் போல இருந்துச்சு பச்சை பசையலாக இருந்துச்சு அந்த நிலவைய பார்க்கும் போது எவ்வளவு அழகாக இருக்குது என்று மனதுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அந்த நேரத்துல எனக்கு வந்து ஒரே ஒரு ஞாபகம் தான் இந்த நாம் மனிதர்களாகிய நாம் எங்கட விருந்தாளிகளை கணியப்படுத்துறதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறோம் எங்களை விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துறதுக்கு எங்களுடைய குடும்பத்தினுடைய நிகழ்வை சிறப்பாக செய்யணும் என்று சொல்லி எவ்வளவு செலவழிக்கிறோம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் எவ்வளவு பிளானிங் அதுக்கு பின்னால அது ஒரு ரெண்டு மனுஷியானம் மூணு மனுஷியானம் அஞ்சு மனுஷியாளர்களுடைய ஒரு நிகழ்வு இதெல்லாம் செய்யணும் எங்களை நாளை தேவைச்சனால சுருக்கத்துல எங்களை வரவேற்பதற்கு அல்லாவுடைய வரவேற்பு எப்படி இருக்கும்லாம் அல்லாஹுடைய ரிசெப்ஷன் அல்லாஹுடைய வெல்கம் அல்லாஹ் எங்களை எப்படி வரவேற்பான் என்றத அல்லாஹ் குரான் சொல்லிருக்கார் ஒவ்வொரு நோக்கிலும் இந்த உலகத்துல ஒரு இன்பமான ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல ஒரு நிகழ்வு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கும் போது அவர் அதை ஒப்பிடவும் ஆஹ்ராவுடன் ஒப்பிட்டு இந்த இன்பம் என்பது இது இன்பமே இல்ல இங்கே அலங்காரம் என்பது இது அலங்காரமே இல்ல இதை விட எங்களை கற்பனை செய்ய முடியாத இன்பத்தை அலங்காரத்தை தயாராக்கி வைத்திறக்கலான் என்று அந்த நேரத்தில் அவன் அதை நாடி அந்த நேரத்தில் அவன் அதை ஞாபகப்படுத்திக் கொண்டு அல்லாவுக்கு நன்றி செலுத்தி அல்லாவுக்கு சுக்குர் செய்தால் அந்த நேரமும் ஒரு இவாதத்தாக மாறும் அது ஒரு வணக்கமாக மாறிடும் அன்புக்குரிய சகோதரத்தே எங்களோட மார்க்கம் கஷ்டமான மார்க்கம் அல்ல நாங்கள் சிரமப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் எங்களோட தீன் மிக லேட்டான ஒரு மார்க்கம் எங்களுக்கு மிகவும் இலங்குவான ஒரு வீர தந்திருக்கிறான் லேசான ஒரு வீர தந்திருக்கிறான் சில நேரங்கள்ல நாங்கள் அதை கஷ்டப்படுத்தி கொடுக்கிறோம் அன்புக்குரிய சிவர்களே அல்லாவின் நல்லே அதே போல இந்த உலகத்துல சில நேரங்கள்ல கஷ்டமான உடையங்களுக்கு அது நோயாக இருக்கலாம் இழப்புகளாக இருக்கலாம் மவுத்துகளாக இருக்கலாம் இவர் உலகத்துடைய சொத்துகள் இழக்கலாம் கஷ்டமான நிலைமைகள் இந்த நேரத்தை நாம் ஆசிரா வளர்ப்பி அல்லாஹ் இதை கொண்டு எனக்கு ஆக்ரால பெரிய வேல்மதிகளை வைத்திருக்கிறார் அகாபோடைய தண்டனையோட அசராவுடைய நஷ்டத்தோட மறுமை நாளுடைய நஷ்டத்தோட இதை ஒப்பிடும் போது இது அதனால அல்லாஹ் என்னைய பரிசுத்தப்படுத்துகிறார் அல்லாஹ் என்னைய தூய்மைப்படுத்துகிறார் ஒரு நோயாளிய சுகம் விசாரிக்கும் போது நாம் கை ஓதக்கூடிய ரெண்டு துவாண்டு அந்த நோயாளிக்கு அல்லாஹடத்துல சுகத்துக்காகவே துவார்க்கிறார் الله الكا... الله اللهم اشف مرضانا اللهم اشف مرضانا شفاء كاملا لا يغادر سقما ولا حرما ابري الدعاء انه مهم كيما الدعاء وما كنت ذكرت ان الدعاء ولا حتى من الله لا بأس الطهور ان شاء الله لا بأس الطهور ان, إن شاء الله لا بأس ان السر من قال ان كستم الله ما ان شاء الله اذا هو قرشتك كاظما இட்ஸ் மீன்ஸ் ஆஃப் என்னடா அந்த கஷ்டத்துடைய நேரத்திலேயும் அல்லா உங்களை தூய்மைப்படுத்தி உங்கள ஒரு மனிதன் அல்லாஹ் சில நேரங்களில் சோதிப்பான் நோய்க்கு உண்டாக்குவான் நோயின் காரணமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எந்த அளவுக்குண்டா கடைசி வரைக்கும் அவன் எந்தவித பாவமும் இல்லாமல் பரிசுத்தம் அடைந்ததுக்கு பின்னால அல்லாஹ் அவனை அழைத்துக் கொள்வான் அல்லாஹ் அவனை அழைத்துக் அப்ப இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் நமக்கு செல்வங்களையோ இன்பங்களையோ நல்லதை தரும் போதும் நாம் ஆக்ராவோட நாம் அதை ஒப்பிடணும் அதே நேரத்துல அல்லாஹ் நமக்கு சில கஷ்டங்கள் சிரமங்கள் நாம் விரும்பாத விடயங்களை தரும் போதும் நாம் ஆகராவுடன் அதை ஒப்பிட்டு அல்லாவுக்கு நன்றியுள்ளவர்களாக அதே நேரத்துல பொறுமையாக பொறுமையானவர்களாக பாட வேண்டும் சகோதரத்திலேயே இந்த அடிப்படையான வடிவம் எங்களை வளரக்கூடிய வாழ்த்து எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு ட்ரீம் இருக்குது கனவு இருக்குது சிறார்களுக்கு நாம் படித்து கொடுக்கிறோம் நீங்க ஒரு கனவு வைக்கும் இந்த உலகத்தில் ஒரு டிரீமோட வாழும் ஒரு கனவோட வாழணும் ஒரு இலக்கியத்தோட வாழும் இரு இலக்கோட வாழவும் அந்த கனவு இந்த உலகத்தோட முடிகிற கனவாக இருக்கக்கூடாது அந்த ஆசராவுடன் இணைந்து ஒரு கனவாக இருக்கும் திருமணம் முடிக்கும் போது கணவன் மனைவி இந்த உலகத்துல ஹனி அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க ஒரு நல்ல ஒரு வீட்டை யோசிப்பாங்க ஒரு பத்து அஞ்சு புள்ளலை பத்தெடுக்குள்ள யோசிப்பாங்க இதெல்லாம் இந்த உலகத்தோட அந்த கனவுல அதையும் சேர்த்து நாளைக்கு ஆகறால நாங்க ரெண்டு பேரும் ஜென்னத்தில் சிறதோஷம் உண்டாக இருக்கணும் எங்கட பிள்ளைகள் எங்கட பேர பிள்ளைகள் எங்களுக்கு சூழ இருக்க வேண்டும் நாங்க சாமத்தினால அல்லாவுக்கு முன்னால நாம் நிற்கும் போது எங்கட பிள்ளைகள் எங்களோட பேர பிள்ளைகள் எங்கட குடும்பத்தினர்கள் எங்களுக்கு சாகிதா இருக்க வேண்டும் நான் திருமணம் முடிக்கிறேன் ஏனென்றா எனக்கு ஒரு மவுத்து இருக்குது அந்த மவுத்துடைய நேரத்துல எங்க பிள்ளைகள் என்னுடைய குடும்பத்தினர்கள் எந்த பேர பிள்ளைகள் கையேந்தி அல்லாஹும் பிள்ளவும் அல்லாஹும் வகுப்பு லவ் அல்லாஹும் வகுப்பு லஹா என்று கையேந்து துவா செய்ய வேண்டும் அன்புக்குரிய சபோதரத்திலே இந்த ஞாபகம் கபீழ்க்கு என்று சொல்லப் போல அவருக்கு வர வேண்டும் அதான் ஈமானுடைய அடையாளம் அத அந்த ஞாபகம் அவருக்கு வேண்டும் அவர் அணிவு உள்ள இன்பமான இடம் எல்லாம் நல்ல இருக்குது அந்த நேரத்திலேயும் அசுசன் அல்லாஹ் ஹரிசல் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்த துவா என்ன ஜென் லிமினஸ்லா என்னடா அல்லாஹ் எங்களை வீட்டும் தான் செய்த இந்த உலக வாழ்க்கையுடைய நஷ்டத்துக்கு காரணம் காரணம் செய்தான் எல்லாம் எங்களை விட்டும் நீ தூரமாக்கிடையா அது மட்டுமல்ல எங்களுக்கு எந்த ரிஸ்க நீ தர இருக்கிறாயோ எங்களுடைய பிள்ளைகள் ரிஸ்க் எங்களுடைய பிள்ளைகள் ரிஸ்க் இது மிக முக்கியமான ரிஸ்க் எங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு ரிஸ்க் இது எல்லாமே ரிஸ்க் இந்த ரிஸ்க்க விட்டும் எங்களோட குழந்தைகளை விட்டும் எங்களோட சந்ததிகளை விட்டும் யாவா செய்தான நீ தூரமாக்கிறே அந்த நேரத்திலேயும் ஞாபகம் என்ன அக்ராவுடைய ஞாபகம் வரணும் அந்த கனவுகளை நாம் காண வேண்டும் அன்பு கூறிய சகோதரர்களே அந்த கனவுகள் அந்த நீயர்களுக்கு இருக்கிற கோல் இருக்கதே நீங்க நான் என் நான் அதை கண்டு ஆச்சரியப்படுவேன் ஆச்சரியப்படுவீர்கள் திருமணம் முடிக்கும் போது உங்களோட நீயத்துக்கு அல்லாஹ் நிறுவனம் மற்றும் எல்லா உடைய உதவி செய்யும் போது இந்த உலகம் அதே கிரிகைகள் மாணவ சுற்றிய சட்டத்திட்டங்கள் இது ஒன்று இருக்குது அல்லாஹ் அல்லாஹுடைய எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த திங்கிங் இது ஒரு மெத்தடாலஜி இது ஒரு மென்டலஜி இது ஒரு சரியான ஒரு கொள்கை எங்களுக்கு அடிப்படையான கொள்கை என்னன்னா உலகத்துக்காக நிறைவேற்றுவோம் உலகத்துக்காக உலகத்துல ஆனா உலகத்துக்காக வேண்டி மாத்திரம் அனுப்பப்பட்டவர்கள் அல்ல உலகத்துக்காக வேண்டி மாத்திரம் வாழக்கூடியவர்கள் அல்ல உலகத்திலேயும் நல்லதை நாம் செய்வோம் நல்ல சம்பாதிப்போம் சம்பாதிக்கும் போதும் அந்த நியத்தை வைங்க நான் நல்ல தர்மம் கொடுக்கணும் நான் சதக்கார் செய்யணும் செலவழிக்கணும் அஹ் அதிக அதிகமான மக்களுக்கு நாம் தொழில் வாய்ப்பு எடுத்துக் கொடுக்கணும் அலாலான ஒரு சூழல் நீளமான முறையில இந்த உலகத்துல அநியாயம் பொருளாளானக்கூடிய அநியாயம் இருக்குதே அத விட கடுமையான ஒரு அநியாயம் இல்லை அதனால தான் அம்மா வட்டியுடைய விடயத்திலமா சொல்றான் யாரு வட்டியில ஈடுபட்டார்களோ அவங்களுக்கு எதிராக நான் யுத்த பிரகடனம் செய்யறேன் வா டெக்ளரேஷன் என்னென்றா அதவிட ஒரு முழு ஒரு மனிதனை கொள்வதும் அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்கள் ஒரு சமூகத்தை கொள்றதையும் சில உணவு எழுதி இருக்கிறார்கள் கொள்வதையும் வட்டில ஈடுபடுறதையும் ஒரு சமமாக்கு இருக்கிறார்கள் வட்டில ஈடுபடுறவனுக்கு எதிராக நான் யுத்த செய்றேன் ஏன் வட்டி அவ்வளவு கடுமையானது என்றா அது பொருளாதாரத்தில் நீங்க செய்யக்கூடிய அநியாயம் பொருளாதாரத்தில் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் வியாபாரத்தில் நாம் பொருளாதாரத்தில் ஈடுபடும் போது மிக முக்கியமாக இதுல நான் நீதமாக நடந்து கொள்ளும் நான் நேர்மையாக நடந்து கொள்ளணும் என்றதெல்லாம் ஆசராவை ஒப்பிடும் போது எங்களோட உள்ளத்தில் அது வந்துடும் அந்த நேரத்தில் அன்புக்குரிய நபி அல்லா இவர்கள் சில நேரங்கள்ல சிலர் அடிப்படை குறிப்பிட்டு ஏழைகள் ஏழைகள் சிறந்தவர்களா பணக்காரர்கள் சிறந்தவர்களா இது சரியான கஷ்டம் சில நேரங்கள் அறிவித்தல் இருக்குது ஏழைகள் ஐநூறு பணக்காரர்களுக்கு ஏழையா இருக்கலாமே கஷ்டத்தோட வாழலாமே ஆனா நீங்க கஷ்டத்தோட வாழ்றதா அல்லது செல்வத்தோட வாழ்றதா என்ற முடிவு கூட கையில இல்லாத கையில இருக்கு அல்ல சிலருக்கு செல்வத்தை கொடுத்து சோதிப்பான் சிலருக்கு செல்வத்தை எடுத்து சோதிப்பான் செல்வம் இல்லாம சோதிக்கப்பட்டதை விட செல்வத்தோட சோதிக்கப்பட்டது கடுமையானது ஒரு மனிதன் கஷ்டத்தான் அந்த கஷ்டத்துல பொறுமையா இருப்பது லேசானது ஆனா செல்வம் இன்பம் அதிகாரம் எல்லாமே இருக்குது அந்த நேரத்துல பொறுமையாக இருக்கிறது கஷ்டம் பணம் நிறைய இருக்குது செல்வம் நிறைய இருக்குது வீண்வேளி அவ செய்யலாம் நினைச்சதை செய்யலாம் அந்த நேரத்துல அந்த பாதுகாத்துக் கொண்டு பொறுமையா இருக்கிறாரே அல்லாஹ் அக்பர் இந்த பொறுமைக்கு ஏ ஆழமான கூல் இருக்குது ஒரு சந்தர்ப்பம் ஒரு அவகாசம் கிடைக்குது அந்த அந்த அவகாசம் உங்களுக்கு இருக்குது பாவம் செய்யறதுக்கு ஆனா அந்த பாவத்தை செய்யாம நீங்க உங்களை தடுத்துக் கொள்றீங்க அல்லாஹ் அது ஏற்றமானது உங்களுக்குரிய சகோதரத்துல உஸ்மானிய ரணி அல்லாஹ் அவர்கள் அல்லாஹ் உடைய மருமகன்

கஷ்டத்தை கொண்டும் சோதித்தான் செல்வத்தையும் அதிகாரத்தை கொடுத்தும் சோதித்தான் இந்த சகாமாக்கள் அந்த ரெண்டிலையும் வெற்றி பெற்றார்கள் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லா நல்லறியார்களே இன்றையுடைய சுருக்கமான விசை நான் எல்லாத்தையும் சொல்லி ஒரு செய்தியெல்லாம் சொல்றேன் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் இந்த உலகத்துல எங்களுக்கு எந்த நிலைமையை தந்தாலும் நாங்க எந்த நிலைமையை கடந்தாலும் ஒவ்வொரு எட்டையும் ஆஹ்ராவுடைய ஞாபகத்துடன் கடங்க அந்த பிள்ளைக்கு அதை கற்றுக் கொடுங்க அதுல மிக முக்கியமான அமல் தான் ஜியானத்துக்கு குபூர் இந்த மசிதுக்கு வரும் போது நான் காணுகிறேன் அதிகமானவங்க நாங்க வாரோம் ஜிம்மாவுக்கு வாரோம் அஞ்சு நேரம் துளைக்கு வரும் மிக குறைந்தவர்கள் அங்கே மக்பராவுக்கு போயிட்டு சலாம் சொல்லி அவங்களுக்காகவே துவா செஞ்சு வாங்க செல்லாம் சொன்னாங்க அமல் நீங்க அதை செய்யுங்க ஆகரா உங்களுக்கு வரும் பிள்ளைகளை கூட்டி போயிட்டு அதை செய்யுங்க நீங்க நாங்க மூத்தாகினா பிள்ளைகள் வந்து செய்வாங்க நாலாந்த மேலுமா செய்ங்க வாராந்த மேலுமா செய்ங்க மாலாந்த மேலுமா செய்ங்க அது ஒரு நாள் குறிப்பிட்டு இந்த நாள்ல தான் செய்யணும் இப்படிதான் செய்யணும் அதுதான் சரியில்லை ஆனா தொடர்ந்து எங்களுக்கு ஞாபகம் வார நேரம் எல்லாம் அங்க போங்க பண்ணுங்க அன்பு ஒரு விடயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன் அண்மையில உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் பலஸ்தீன்ல சுதந்திர போராட்டத்துல பல காலம் போராடி அந்த மக்களுக்காக வேண்டி போராட்டின ஒரு தலைவர் ரஹிமுல்லா அவர் ஷகீதாக இருக்கிறார் அவர் ஷகீதாக இருக்கிறார் அவருடைய ஜனாதாவுடைய இதை வைத்து அவருடைய மனைவி சொன்ன வார்த்தை எங்களுக்கு ஈமானுடைய உறுதியை தருது அந்த மனைவி அவருக்கு வழி அவரை என்னை அவரை வழி அனுப்பி வைக்கிறார் அனுப்பி வைக்கும் போது சொல்ற வார்த்தை என்னடா எல்லா ரஜாவுடைய சலஸ்தீனுடைய எல்லா சகிதிகளுக்கு போயிட்டு நீங்க சலாம் சொல்லுங்க அல்லாஹ் வாழ்க்கிறார் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்க உங்கள் மீது சார்ந்து உண்டாகும் உங்களோட மகளுக்கு போயிட்டு நீங்க சலாம் சொல்லுங்க உங்களோட பிள்ளைக்கு போயிட்டு நீங்க சலாம் சொல்லுங்க அவங்க எங்கட சராச அவங்களுக்கு எத்தி வைங்க இது ஆசிராவ ஞாபகம் கொண்டு வாழக்கூடிய ஒரு மெசேஜ் அன்புக்குரிய சகோதரர்களே அதே செய்திய நான் உங்களுக்கு தாரேன் எங்களோட முன்னோர்கள் எங்களோட பெற்றார்கள் மூதாதைகள் இமானுடன் வாழ்ந்து பிள்ளனா ஒரு எல்லாம் யாரெல்லாம் எங்களுக்கு முன்னால இமானுடன் வாழ்ந்து கேட்டிருக்கிறார்களோ அவர்களை நீ மன்னிப்பாயாக என்ற வாவை அல்லாஹ் நமக்கு கற்றுக்கொந்திருக்கிறார் அதனால் ஆஷராவுடைய ஞாபத்துடன் வாழ்வோம் அடிக்கடி யா நம்ம நாம் தியாக செய்வோம் குறிப்பாக எங்குற குடும்பத்தினர்கள் நண்பர்கள் அந்த கவிழ்களை தரிசிப்போம் ஜனாதாக்கள்ல நாம் கலந்து கொள்வோம் அதனூடாக நமக்கு ஆசராவுடைய ஞாபகம் வரும் அல்லாஹ் சொல்றாங்க அலா நம்ம அனைவருடைய இறுதி முடிவை நல்லதா இந்த உலகத்திலேயும் கணியமாக சிறப்பாக வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசிப்பாக்குவனாக ஆசிராமில் கண்ணியமாக சிறப்பாக வாழக்கூடிய பாக்கியத்தை நசிப்பாக்குவனாக உன் உலகத்திலே இங்கெல்லாம் மக்கள் கஷ்டப்படுகிறார்களோ அநியாயத்துக்கு உட்பட்ட இருக்கிறார்களோ முஸ்லிம் முஸ்லீம் அல்லாத அனைத்து மக்கள் யாரெல்லாம் அநியாயத்துக்கு உட்பட்டிருக்கிறார்களோ எல்லாம் அவர்களுக்கு விமோசனத்தை நசிப்பாக்குவாயாக அவர்களுக்கு வெற்றியை நசிப்பாக்குவாயாக நீளத்திற்காக வேண்டி நேர்மைக்காக வங்கி வாழக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி வைப்பாயாக நம்முடைய நிலைமையை சீராக்குவாயாக நாட்டுடைய நிலைமை For more Islamic lectures and useful information, visit slbeyond.com.